கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அநேக நேரத்தில் நாம் செய்யாத குற்றத்தினால் தண்டனை அனுபவிக்கும் போது நாம் ஒரு சில காரியத்தை விட்டு விடுகிறோம். உதாரணத்திற்கு, ஒரு வேளையில் நாம் செய்யாத தவறுக்காய் பழி சாட்டப்படும் போது நாம் கோபத்தில் அல்லது அவசரத்தில் நான் செய்யாத தவறை இவர்கள் சொல்லுகிறார்களே என்று சொல்லி அநேக நேரத்தில் அந்த வேலையை விட்டு விடுகிறோம். ஆனால் சில நேரத்தில் சில இடங்களில் பொறுமையாய் இருப்பது நல்லது என்று வேதம் சொல்லுகிறது. பிரசங்கி பத்தாம் அதிகாரம் நான்காம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அதிபதியின் கோபம் உன் மேல் எழும்பினால் உன் ஸ்தானத்தை விட்டு விலகாதே, இணங்குதல் பெரிய குற்றங்களையும் அமர்ந்திருக்க பண்ணும் என்று வேதம் சொல்லுகிறது. நேரத்தில் மற்றவர்கள் கோபப்படுவதை பார்த்து நம்மில் தவறு இல்லாத பட்சத்தில் நாம் அதற்கு ரியாக்ட் செய்ய ஆரம்பிக்கிறோம். அதனால் நாம் தான் ஆசீர்வாதங்களை இழந்து போகிறோம் என்று அநேகர் அறியாதிருக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, இணங்குதல் பெரிய குற்றங்களையும் அமர்த்தி போடுமா. ஆம் தேவ ஜனமே, இந்த வசனத்தை வாசிக்கும் போது என் நினைவுக்கு வருகிற ஒரு சம்பவத்தை உங்களோடு சொல்லி இதனால் தியானத்தை நான் முடிக்க விரும்புகிறேன். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர், என்னுடைய உறவின் முறையில் ஒரு சகோதரர் இருந்தார். வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருந்தார். அங்கு ஏற்பட்ட சில சின்ன பிரச்சனைகளினால் இவருடைய கோபத்தின் விளைவு, நான் இனி இங்கு வேலை செய்ய மாட்டேன் என்று அந்த வெளிநாட்டிலிருந்து வேலை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வந்து விட்டார். நடந்தது என்ன தெரியுமா? அவர் கொஞ்சம் பொறுத்து அங்கு வேலை செய்திருப்பார் ஆனால், அல்லது அமைதியாய் கொஞ்ச நாளுக்கு அவர் மேல் தவறு இல்லை என்றாலும் சிறிது பொறுத்திருந்திருப்பார் ஆனால் அங்கேயே அவர் தவறு செய்யவில்லை என்று நிரூபிக்கப்பட்டிருக்க கூடும். ஆண்டவர் நிச்சயமாய் அதை நிரூபித்திருப்பார் என்று நான் நம்புகிறேன். ஆனால் அவருடைய அவசரத்தின் விளைவு அங்கிருந்து கடந்து வர வேண்டியதாயிற்று. மாத்திரம் அல்ல, இப்பொழுது இந்திய தேசத்திற்கு வந்து மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். அவரால் முன்னேறவே முடியவில்லை. தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில் கூட நீங்கள் கோபத்தினால் எடுக்கிற சில முடிவுகள் அல்லது சில காரியங்கள் உங்களுக்குத்தான் பெரிய இழப்பை கொண்டு வரும் என்பதை மறந்து போகாதிருங்கள். உங்கள் மேல் தவறு இல்லாமல் இருக்கலாம், நீங்கள் அந்த குற்றத்தை செய்யாமல் கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்கள், கொஞ்சம் அமைதியாய் இருந்து பாருங்கள். பெரிய குற்றங்களை கூட உங்கள் மேல் சுமத்தி இருக்கலாம். ஆனால் நீங்கள் அமைதியாய் இருக்கும் போது கர்த்தரே உங்களுக்காக வழக்காடுவார். அவர் உங்கள் பட்சத்தில் நிற்கும் போது உங்கள் சார்பில் இருக்கிற நீதி நியாயங்கள் நிச்சயம் வெளிப்படும். ஆக ஜனமே, ஏதோ ஒரு சின்ன காரியத்தினால் விட்டுவிடலாம், இந்த குடும்ப உறவை துண்டித்து போடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ? ஆண்டவர் உங்களோடு கூட தான் பேசிக் கொண்டிருக்கிறார். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, கொஞ்சம் பொறுமையாயிரு என்று சொல்லுகிறார். தேவ ஜனமே, அவசரத்தினால் தான் நம் வேலையை இழந்து விடுகிறோம், நல்ல உறவுகளை இழந்து விடுகிறோம், அநேக நன்மைகளை இழந்து விடுகிறோம். ஆகவே இந்த காரியத்தில் ஜாக்கிரதையாயிருங்கள். சில காரியத்தில் இணங்கி போங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களுக்காக வழக்காடுவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.